மும்பையிலிருந்து வெளிவரும் காஸ் பாட் எனும் பத்திரிகை 1980 மே 25ஆம் தேதி ஒரு செய்தியை வெளியிட்டது. அந்த செய்தியில் jayalalithaவிற்கு பட வாய்ப்புகள் முற்றிலும் குறைந்து விட்டது என்றும் சினிமா வாய்ப்புகள் இல்லாமல் jayalalitha தவித்து வருகிறார் என்றும் செய்தி வெளியிட்டது. அதை கண்டதும் கோபமுற்ற jayalalitha உடனடியாக மறுப்பு தெரிவித்து தன் கைப்பட அந்த பத்திரிகையின் ஆசிரியருக்கு ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தில், சினிமாவில் மீண்டும் நடிப்பதற்கு நான் போராடவில்லை. உண்மையில் நடிப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் என்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றன. தற்போது கூட billa படத்தில் கதாநாயகியாக நடிப்பதற்காக அந்த படத்தின் தயாரிப்பாளர் பாலாஜி அவர்கள் என்னைத்தான் முதலில் அணுகினார். நான் மறுத்ததால் தான் அந்த கேரக்டரில் sripriya நடித்தார். தற்போது தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டாரான ரஜினிதான் billa படத்தின் ஹீரோ. ஆனாலும் நான் அந்த படத்தில் நடிக்க மறுத்தேன். ஏனெனில் அந்த கதையில் வரும் கதாநாயகியின் கதாபாத்திரம் எனக்கு பிடிக்கவில்லை. அதனால் நான் அந்த படத்தில் நடிக்க மறுத்தேன். பட வாய்ப்புகள் இல்லாமல் சினிமா வாய்ப்புக்காக நான் போராடி கொண்டிருந்தேன் என்றால் எனக்கு வந்த வாய்ப்பை ஏற்று நடித்திருப்பேனே, ஏன் நான் நடிக்கவில்லை? எனக்கு தற்போது நடிப்பில் இருந்த ஆர்வம் குறைந்து விட்டது. அதனால்தான் நான் படிப்படியாக கதாநாயகியாக நடிப்பதை நிறுத்திக் கொண்டேன் என்று கூறியிருந்தார். அதற்கு அடுத்த ஆண்டே, அதாவது 1981இல் அதிமுகவில் இணைந்தார் jayalalitha. அதிமுகவில் இணைந்தவுடன் கொள்கை பரப்பு செயலாளர் ஆனார். ராஜ்யசபா எம்பியும் ஆனார். எம்ஜிஆர் இறந்த பிறகு அதிமுக jayalalitha வசம் வந்தது. அன்று முதல் jayalalitha இறக்கும் வரை அதிமுகவை கட்டுக்கோப்பாக நடத்தி வந்தார் jayalalitha. 1979ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டையொட்டி மாலை முரசு நாளிதழில் வாசகர்கள் கேட்ட கேள்விக்கு jayalalitha பதில் அளித்திருந்தார். அதில் ஒரு கேள்வி, நீங்கள் rajiniganthுடன் இணைந்து நடிக்க மறுப்பதாக கூறப்படுகிறதே, உண்மையா? அதற்கு jayalalitha கூறிய பதில், ஒரு படத்தில் அவருடன் நடிக்க மறுத்தது உண்மைதான். ஆனால் அதற்கு காரணம் என் வேடம்தான். அந்த கதையில் வரும் என் கதாபாத்திரம் என் மனதுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் பொருத்தமாக அமையவில்லை. அதை தவிர வேறு எந்த காரணமும் இல்லை. நல்ல படம் கிடைத்தால் கண்டிப்பாக ரஜினியுடன் நடிப்பதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று கூறியிருந்தார்.